புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும், உயிரை கொல்லும். மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும். பாதுகாப்பாக இருப்பீர். மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.
வணக்கம். சமுதாயத்தில் நம்மளை சுற்றி நடக்கக்கூடிய அநியாயங்களை தட்டி கேட்டால் நமக்கு என்ன மாதிரியான கொடூரங்கள் ஏற்படும் அப்படிங்கிறத வெளிச்சம் போட்டு காட்டும் விதமாக கனிம வள சுரண்டலுக்கு எதிராக குரல் கொடுத்த ஒரு நபர் மேலே கல்குவாரி மாஃபியா லாரி ஏற்றி கொன்ற பயங்கரமான சம்பவத்தை பற்றியும், தப்பு செஞ்சால் என்றைக்குமே தப்பிக்கவே முடியாது சட்டத்திலிருந்து அப்படிங்கிறத உணர்த்தும் விதமாக நாட்டையே உலுக்கிய சம்பவங்களான காதலனுக்கு விஷம் கொடுத்து கொன்ற வழக்கில் நீதிமன்றம் காதலிக்கு மரண தண்டனையும், மருத்துவமனையிலேயே பெண் மருத்துவரை கற்பழித்து கொன்ற கொடூரனுக்கு சாகும் வரை ஆயுள் தண்டனை வழங்கினதை பற்றியும் தான் இன்றைய கோப்பியம் நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம்.
புகார் அளித்தவரை லாரி ஏற்றிக் கொன்ற துணிகரம். தமிழகத்தில் தொடரும் கனிமவள மாஃபியாக்களின் அராஜகம்.
புதுக்கோட்டை மாவட்டம் thirumayam த்தில் சட்டவிரோதமாக செயல்பட்டு வந்த கல்குவாரிகளுக்கு எதிராக குரல் கொடுத்து வந்த அதிமுக ஒன்றிய சிறுபான்மை பிரிவு செயலாளரும் முன்னாள் கவுன்சிலருமான jagabar அலியை கனிம வள மாஃபியா கும்பல் லாரியை ஏற்றி கொலை செய்த துணிகரமான சம்பவத்தில் இருக்கக்கூடிய உண்மை என்ன, அதனுடைய பின்னணி என்னங்கிறத இப்போ பார்க்கலாம்.
ஜனவரி பதினேழாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று மதியம் புதுக்கோட்டை மாவட்டம் thirumayam பகுதியில் முன்னாள் அதிமுக கவுன்சிலரும் சிறுபான்மையினர் பிரிவில் ஒன்றிய செயலராக இருந்த ஐம்பத்தாறு வயதான jagabar ali thirumayam த்தில் பள்ளிவாசலில் தொழுகையை முடித்துவிட்டு தனது மோட்டார் சைக்கிளில் வீட்டிற்கு சென்று கொண்டிருந்த பொழுது பவ்வானி கண்மாய் அருகே அந்த வழியாக சென்ற டிப்பர் லாரி மோதியதில் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். போலீசாரும் அதனை வழக்கமாக நடக்கும் சாலை விபத்துகளில் ஒன்றாகவே கருதி உடலை மீட்டு புதுக்கோட்டை அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்து வழக்கு பதிவு செய்து விசாரித்து வந்தனர். சமீப காலங்களாக அந்த பகுதியில் நடக்கும் அநியாயங்களுக்கு எதிராக குரல் கொடுத்து அப்பகுதி மக்களுக்கு பெரும் ஆதரவாக இருந்து வந்த jagabar ali சாலை விபத்தில் பலியானது குறித்து அப்பகுதியினரும் தங்களுக்காக குரல் கொடுத்தவர் சாலை விபத்தில் இறந்ததை எண்ணி சோகத்தில் ஆழ்ந்தனர். ஆனால் அவரின் இரண்டாவது மனைவியான மரியம் மட்டும் கணவர் jagabar அலியின் சாலை விபத்தில் மர்மம் இருப்பதாக உணர்ந்தார். அதோடு நின்று விடாமல் thirumayam காவல் நிலையத்தில் தனது கணவருக்கு நடந்தது விபத்து அல்ல, அது ஒரு திட்டமிட்ட கொலை என்றும் thirumayam பகுதியில் இயங்கி வரும் தனியார் ஆர் ஆர் கல்குவாரி உரிமையாளர் மற்றும் அவரது நெருங்கிய உறவினரான லாரி உரிமையாளர் மற்றும் டிரைவர் மீது சந்தேகம் இருப்பதாக thirumayam காவல் நிலையத்தில் பரபரப்பு புகார் ஒன்றை அளித்தார். இதனால் அதிர்ந்து போன thirumayam போலீசார் மரியத்தின் புகாரின் அடிப்படையில் சாலை விபத்தை கொலை வழக்காக மாற்றினர்.
புதுக்கோட்டை மாவட்டம் வெங்களூர் கிராமம் எங்கள் எங்கள் ஊர். jagabar ali அவங்க, அவருடைய மனைவி மரியம் என்னுடைய பேர். அவங்க வெள்ளிக்கிழமை பதினேழாம் தேதி வந்து கொலை செய்யப்பட்டுட்டாங்க. அதுக்கு முன்னாடி அவங்க வந்து கனிம வளத்துக்காக போராடினாங்க. நிறைய கேஸ் போட்டாங்க. அந்த ஒரு வீடியோவில் கூட அவங்க சொல்லியிருக்காங்க, என்னை யாரோட யார் மேலே கேஸ் போட்டிருக்கோம், என்ன திருடி இருக்காங்க, எவ்வளோ கொள்ளையடிச்சிருக்காங்க, கனிமத்தை கனிம வளத்தை எவ்வளோ சுரண்டி இருக்காங்க அப்படின்னு அவங்க நிறைய கேஸ் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த கேஸெல்லாம் பார்த்துட்டு இந்த ஆர்ஆர் குரூப் வந்து அவங்கள வந்து லாரி ஏற்றி கொலை பண்ணிட்டாங்க. இதை திட்டமிட்டு கொலை பண்ணியிருக்காங்க. அவங்கள வந்து போராட்டம்லாம் பண்ணுறேன்னு சொன்ன உடனே இந்த வீடியோலாம் பார்த்துட்டு அவரை க அவரை நம்ம தப்பிக்க முடியாது, கனிம வளத்தை வந்து அவர் சொல்லிட்டாரு அப்படிங்கிறதுக்காக கொலை பண்ணிட்டாங்க. அவர் கேஸ் கு கொடுத்துருந்தது வந்து நேரடியாக கேஸ் கொடுத்துருந்தார். காவல்துறை, கோட்டாட்சியர், வட்டாட்சியர், சுங்கத்துறை, அந்த அது சம்மந்தப்பட்டவங்க மெயின்ஸ் அவங்க அவங்கள அப்புறம் மாவட்ட ஆட்சியர் எல்லார்ட்டையுமே மனு கொடுத்துருந்தாங்க. மனு கொடுத்து இது நடவடிக்கை எடுக்க சொல்லி சொன்னாங்க. அந்த நடவடிக்கை ரொம்ப தாமதமாயிருச்சு. தாமதமான உடனே அவங்க அந்த சக்கைகளை சேகரித்து வச்சுருந்ததை வந்து திருப்பி கொட்டின உடனே போராட்டம் பண்ண போகிறேன்னாங்க. இந்த போராட்டம் வெள்ளிக்கிழமை பண்ண போகிறேன்னு சொன்ன உடனே சும்மா தொழுதுட்டு போனவங்களை இவங்க திட்டமிட்டு அதை இவர் வருவார், இந்த வழியில் வருவார் அப்படின்னு திட்டமிட்டு எதிர்பார்த்து அவங்கள வந்து கொலை பண்ணிட்டாங்க.
பின்னர் அது குறித்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வந்த பொழுதுதான் இது விபத்தல்ல, திட்டமிட்ட கொலை என்பதை உறுதிப்படுத்தியது சாலை விபத்தை ஏற்படுத்திய லாரி உரிமையாளரான முருகானந்தம் சரணடைந்த சம்பவம். இது போலீசாருக்கு மேலும் ஒரு அதிர்ச்சியை கொடுக்க சரணடைந்த லாரி உரிமையாளர் முருகானந்தத்தின் வாக்குமூலம் ஒட்டுமொத்த தமிழகத்தையும் உலுக்கியது. புதுக்கோட்டை மாவட்டம் thirumayam துளையானூர் கிராமத்திற்குட்பட்ட பகுதியில் சுமார் ஏழு ஏக்கர் நிலப்பரப்பில் ஆர் ஆர் குரூப்ஸ் என்ற பெயரில் இயங்கி வரும் கல்குவாரியில் மேலாளராக jagabar ali கடந்த நான்கு ஆண்டுகளாக வேலை பார்த்து வந்திருக்கிறார். அப்போதுதான் கல்குவாரியில் சட்டவிரோதமாக குறிப்பிட்ட அளவை விடவும் அதிகமாக கனிமங்களை வெட்டியெடுப்பது தெரியவரவே அது குறித்து உரிமையாளர்களான ராசு மற்றும் ராமையாவிடம் கூறியிருக்கிறார். ஆனால் அவர்கள் இது குறித்து கவலைப்படாமல் தொடர்ந்து கனிம திருட்டில் ஈடுபட்டு வந்திருக்கின்றனர். இதனால் கல்குவாரிக்கு வேலைக்கு செல்வதை நிறுத்திய jagabar ali கல்குவாரி முறைகேடுகள் குறித்து கடந்த பத்தாம் தேதி கோட்டாட்சியரிடமும் பதிமூன்றாம் தேதி ஆட்சியரிடமும் மனு அளித்தார். இதனை அடுத்த ஓரிரு நாட்களிலேயே jagabar ali கொடுத்த புகார் சம்பந்தமாக கல்குவாரி உரிமையாளரான ராசுவின் மகன் தினேஷ் மற்றும் சிலர் jagabar அலியிடம் புகாரை திரும்ப பெற வேண்டும் என்று கொலை மிரட்டல் விடுத்துச் சென்றனர்.
இதனால் அதிர்ச்சியடைந்த jagabar ali தான் thirumayam தாசில்தாரிடம் அளித்த புகாரை கசியவிட்டும் நடவடிக்கை எடுக்க வேண்டியவர்களே கல்குவாரி மாஃபியாக்களுக்கு துணை போவதாகவும் கல்குவாரி விவகாரத்தில் மெத்தனம் காட்டும் அரசு அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் மக்களை திரட்டி சட்டவிரோத கனிம திருட்டு மாஃபியாக்களுக்கு எதிராக போராடுவதை தவிர வேறு வழியில்லை என்று கூறியிருந்தார்.
அதிமுக கவுன்சிலரும் சிறுபான்மையினர் பிரிவில் ஒன்றிய முன்னாள் செயலாளருமான jagabar ali அந்த பகுதியில் போதிய அனுமதி இல்லாமல் சட்டவிரோதமாக இயங்கி வந்த ஆர் ஆர் கல்குவாரி பற்றி சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு புகார் கொடுக்கிறார். ஆனால் புகார் கொடுத்தும் நடவடிக்கை எடுக்கிறதுல வழக்கம் போல தாமதம் ஏற்பட்ட நிலைமையில மக்களை ஒன்று திரட்டி போராட்டம் நடத்தலாம் அப்படின்னு முடிவு பண்றார். ஆனால் போராட்டம் நடத்தக்கூடிய நாள் அன்னைக்கு அவருக்கு என்ன நடந்தது, அந்த சதிக்கு பின்னாடி யாரெல்லாம் இருந்தாங்க அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம்.
தான் thirumayam தாசில்தாரிடம் அளித்த புகாரை கசியவிட்டும் நடவடிக்கை எடுக்க வேண்டியவர்களே கல்குவாரி மாஃபியாக்களுக்கு துணை போவதாகவும் கல்குவாரி விவகாரத்தில் மெத்தனம் காட்டும் அரசு அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் மக்களை திரட்டி சட்டவிரோத கனிம திருட்டு மாஃபியாக்களுக்கு எதிராக போராடுவதை தவிர வேறு வழியில்லை என்று கூறியிருந்தார். இந்த தகவலை அறிந்த கல்குவாரியின் உரிமையாளர்களான ராசு, ராமையா, ராசுவின் மகன் தினேஷ் ஆகியோர் சேர்ந்து இந்த போராட்டம் நடந்தால் சிக்கல் ஏற்பதால் அதற்கு முன்பாகவே jagabar அலியை கொலை செய்ய கல்குவாரியில் இயங்கி வரும் லாரி ஒன்றின் உரிமையாளரான முருகானந்தமிடம் கூறியிருக்கின்றனர். இதையடுத்து சம்பவ தினமான கடந்த பதினேழாம் தேதி காலையிலிருந்தே லாரியின் ஓட்டுநர் காசியின் மூலம் jagabar அலியின் நடவடிக்கைகளை கவனித்து வந்தனர். அப்போதுதான் அன்று மதியம் சுமார் இரண்டு மணியளவில் jagabar ali தொழுகையை முடித்துவிட்டு வீடு திரும்புவது குறித்து முருகேசனுக்கு காசி தகவல் அளித்ததை தொடர்ந்து jagabar ali வவ்வானி கண்மாய் அருகே வந்தபோது அங்கு எதிர் திசையில் லாரியில் அசுரத்தனமாக வந்த முருகானந்தம் இருசக்கர வாகனத்தில் வந்த jagabar ali மீது மோதியதில் தூக்கி வீசப்பட்டு உயிருக்கு துடித்துக் கொண்டிருந்ததைக் கண்டு எங்கு பிழைத்து விடுவாரோ என்று எண்ணி லாரியை மீண்டும் அவர் மீது ஏற்றி கொலை செய்து சமூக ஆர்வலர் jagabar அலியின் கதையை முடித்துள்ளனர். முருகேசனின் இந்த வாக்குமூலத்தால் ஆடிப்போன போலீசார் வாக்குமூலத்தின் அடிப்படையில் கல்குவாரியின் உரிமையாளரான ராமையா, ராசு மற்றும் ராசுவின் மகன் தினேஷ், லாரி உரிமையாளர் முருகானந்தம், ஓட்டுநர் காசி ஆகியோர் மீது வழக்கு பதிவு செய்த போலீசார் அவர்களை கைது செய்தனர். அப்போது உரிமையாளர்களில் ஒருவரான ராமையா மட்டும் தலைமறைவானதால் தீவிரமாக தேடி வந்தனர். இதற்கிடையில் கனிம வள கொள்ளைக்கு எதிராக போராடிய சமூக ஆர்வலர் கல்குவாரி லாரியை ஏற்றி கொலை செய்யப்பட்டதை கண்டித்து பல கட்சியினரும் சமூக ஆர்வலர்களும் போராட்டங்களை நடத்தினர். இப்படி ஒரு சாலை விபத்தின் பெயரில் jagabar அலியின் கதையை முடித்துவிட்டு கனிம வளங்களை சுரண்டலாம் என்று எண்ணிய மாஃபியாக்களின் நினைப்பை பொய்யாக்கும் விதமாக ராசு, ராமையா ஆகிய இருவரது கல்குவாரிகளிலும் புவியியல் மற்றும் சுரங்கத்துறை அதிகாரிகள் முகாமிட்டு சோதனை நடத்தினர். அதோடு இல்லாமல் தமிழகம் முழுவதும் உள்ள பல குவாரி அதிபர்களையும் கலங்கடிக்கும் விதமாக தமிழகத்தில் பல கல்குவாரிகளிலும் அதிகாரிகள் சோதனை நடத்தி வருகின்றனர்.
இந்நிலையில் jagabar ali கொலை வழக்கு தொடர்பாக புதுக்கோட்டை எஸ்பி அபிஷேக் குமார் பரிந்துரையின் பேரில் டிஜிபி சங்கர் ஜிவால் அவர்கள் இந்த வழக்கை சிபிசிஐடிக்கு மாற்றி உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். ஆகவே இந்த வழக்கு மேலும் சூடுபிடித்துள்ள நிலையில் தலைமறைவாக இருந்த குவாரி உரிமையாளர் ராமையா புதுக்கோட்டை அருகே உள்ள நமனசமுத்திரம் காவல் நிலையத்தில் சரணடைந்தார்.
அவங்கள இப்போ எல்லாம் போலீஸ் பிடிச்சிருக்கு. இன்னும் வந்து சிபிஐ விசாரணை பண்ணி அவங்களுக்கு நல்ல வெளியிலே வர முடியாத அளவுக்கு அவனுடைய சொத்து, அவங்களுக்கு சொத்து வந்து எவ்வளோ இருக்குங்கிறது அரசுக்கே தெரியாது. அந்த அளவுக்கு ஒளிச்சு வச்சுருக்காங்க. நிறைய சொத்து, நிறைய பினாமி இருக்குது. அவங்க குவாரி, க்ரஷர், நிறைய க்ரஷர் இருக்குது. அது எல்லாமே சட்டவிரோதமாக நடந்துக்கிட்டு இருக்குது அந்த க்ரஷர்லாம். அது எல்லாமே ஆய்வு பண்ணி அவங்களோட சொத்தெல்லாம் அவங்க அரசு பார்க்கணும். ஏன்னா வரியே கட்டுறதில்லை அவங்க. அதெல்லாம் வந்து நிறையா பண்ணியிருக்காங்க. கனிம வளத்தையும் கொள்ளையடித்து நிறைய சொத்து சம்பாரித்து அந்த பணம், நிறைய பணம் இருந்த உடனே யாரை வேணாலும் காலி பண்ணலாம் அப்படின்னு இவங்க கொலை பண்ணிட்டாங்க. அவங்களுக்கு தண்டனை கிடைக்கணும். அவங்க வெளியிலே வரக்கூடாது. என்னுடைய குடும்பத்துக்கும் பாதுகாப்பு வேணும். என்னுடைய பிள்ளைங்கள் மூணு பிள்ளைங்க இருக்குதுங்க. பிள்ளைங்களுக்கு என்னுடைய உறவினர், அவர் சம்மந்தப்பட்ட அவங்களுடைய உறவுகள் எல்லாருக்குமே பாதுகாப்பு வேணும். நாங்கள் எல்லாருமே இந்த ஊரில் தான் வசிக்கிறோம். அவங்களால எங்களுக்கு பயமாகவும் இருக்குது பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு. அவங்களே இப்படி பண்ணவங்க நாளைக்கு எங்களை என்ன பண்ண மாட்டாங்க.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கல்குவாரிகள், கனிம சுரங்கங்கள், மணல் குவாரிகள், இப்படி கனிம வளத்தை எல்லாம் சுரண்டி சுரண்டி காலங்காலமாக நிலத்தை கூறு போட்டு வந்த மாஃபியாக்களை கட்டுப்படுத்தும் விதமாக எடுக்கப்படக்கூடிய நடவடிக்கைகளும் ஒரு கட்டத்துக்கு பின்னாடி செயலிழந்து போகிறதுனால இவங்கள மாதிரியான மாஃபியாக்களின் கனிம வள சுரண்டல்களை தடுக்க முடியாமல் போகிறதோட அதற்காக போராடுறவங்களையும் கொலை செஞ்சிடறாங்க. அதனால் அரசு இயந்திரம் தான் இவங்கள மாதிரியான கனிம வள மாஃபியாக்களை தடுக்கிறதுக்கு இரும்பு கரம் கொண்டு நடவடிக்கை எடுக்கணுங்கிறதான் எல்லாருடைய கருத்து.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.